ஜோதிட தகவலில் திருமண வாழ்க்கையை பற்றி, திருமண சம்பந்தப்பட்ட விஷயத்தை பற்றி உங்களிடம் சில தகவல்களை விளக்கி வரக்கூடிய நான், பொதுவாக திருமண வாழ்க்கையானது மங்களகரமாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் இருப்பதற்கு, அதாவது கூட்டு கிரக சேர்க்கை பொதுவாக சில ஸ்தானங்களுக்கு நல்லது. சில ஸ்தானங்களுக்கு என்னவென்றால் கிரக கூட்டு சேர்க்கை ஏற்படுகின்ற போது கிரகங்கள், அதிக கிரகங்கள் ஒன்றாக இணைகின்ற பொழுது, இப்போ ஒரு 4ஆம் வீட்டில் வந்து 3 கிரகம் 4 கிரகம் ஒன்றா சேர்ந்திருந்தால் ஒன்றுக்கும் மேற்பட்ட வீடு யோகம் ஏற்படும் சொல்லுவாங்க. அதுவே சமசப்தம ஸ்தானமான 7ஆம் வீட்டில் வந்து ஒன்றுக்கும் மேற்பட்ட கிரக சேர்க்கை ஏற்படுவது அவ்வளவு நல்லதல்ல. ஏனென்றால் ஒருவனுக்கு ஒருத்தி என்ற கலாச்சாரத்தில் வாழ்ந்து வரக்கூடிய நம்ம இந்திய திருநாட்டில் பார்த்தீங்கன்னா வந்து ஒன்றுக்கும் மேற்பட்ட திருமணங்கள், திருமண வாழ்வில் பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்க, திருமண வாழ்வில் வந்து ஒற்றுமையுடன் வாழ்வதற்கு ஜாதக ரீதியாக நல்ல சிறப்பான கிரக அமைப்பு இருப்பது மிகவும் அவசியம். ஒருவரின் ஜாதகத்தில் சமசப்தம ஸ்தானமான 7ஆம் வீட்டில் ஒன்றுக்கும் மேற்பட்ட கிரக சேர்க்கை இருப்பதோ, அதுபோல 7ஆம் வீட்டுக்கு அதிபதி ஒன்றுக்கும் மேற்பட்ட கிரக சேர்க்கையுடன் இருப்பதோ, சுக்கிர பகவானானவர் கிரக சேர்க்கையோடு இருப்பதோ அவ்வளோ நல்லதல்ல. அப்படி கிரக சேர்க்கை இல்லாமல் இருந்தால் வாழ்க்கையானது மிகவும் மகிழ்ச்சியாகவும் மங்களகரமாகவும் இருக்கும். பொதுவாக 7ஆம் வீட்டுக்கு அதிபதி ஆட்சி உச்சம் பெற்றிருப்பது, கேந்திர திரிகோண ஸ்தானத்தில் இருப்பது நல்லது என்று கூறினேன். அதுபோல வந்து களத்திரக்காரகன் சொல்லக்கூடிய சுக்கிரனானவர் கேந்திர திரிகோண ஸ்தானத்தில் இருப்பதோ அல்லது ஆட்சி உச்சஸ்தானத்தில் இருப்பதோ மிக சிறப்பான அமைப்பு. அதுவே 7ஆம் அதிபதி ஒன்றுக்கும் மேற்பட்ட கிரக சேர்க்கையோடு இருப்பதோ, சுக்கிரனானவர் ஒன்றுக்கும் மேற்பட்ட கிரக சேர்க்கையோடு இருப்பதோ அவ்வளவு நல்லதல்ல. 7ஆம் வீட்டை பார்க்கக்கூடிய கிரகங்களை பொறுத்து கிரக பலன்களுடைய பலாபலன்கள் உண்டு. 7ஆம் வீட்டை சுப கிரகங்கள் பார்வை செய்வது மிக மிக சிறப்பு. சுப கிரகம்னு சொல்லக்கூடிய குரு பகவானுடைய பார்வையானது 7ஆம் வீட்டுக்கு இருந்தாலோ, சுக்கிரனின் பார்வை 7ஆம் வீட்டுக்கு இருப்பதோ மிகவும் நல்லது. அதுவே ஒருவரின் ஜாதகத்தில் 7ஆம் வீட்டுக்கு சனி பார்வை இருப்பது அவ்வளவு சிறப்பு என கூற முடியாது. நேர்களே, சில கிரக சூழ்நிலைக்கேற்ற மாதிரி ஏற்படக்கூடிய பலன்களை பற்றி கூறினேன். தற்போது களத்திரஸ்தானமான 7ஆம் வீட்டில் அமையும் கிரகங்களை பற்றியும், 7ஆம் அதிபதி என்னவாக இருந்தால் எப்படிப்பட்ட அமைப்புகள்லாம் ஏற்படும் என்பதனை பற்றியும் உங்களிடம் சில தகவல்களை கூறப்போகிறேன். பொதுவாக களத்திரஸ்தானம் என வர்ணிக்கப்படக்கூடிய 7ஆம் வீட்டில் அமையும் கிரகங்களுடைய அமைப்பை பொறுத்துதான் வாழ்க்கையானது மகிழ்ச்சியாகவும் மங்களகரமாகவும் அமையும்.
ஒருவரின் ஜாதகத்தில் களத்திரஸ்தானம் என வர்ணிக்கப்படக்கூடிய ஏழாம் வீட்டில் சூரியன் இருப்பது நல்லதா கெட்டதா என பார்த்தீங்கன்றால் சூரியனானவர் ஏழில் இருப்பது அற்புதமான அமைப்பாகும். ஒருவரின் ஜாதகத்தில் களத்திரஸ்தானமான ஏழாம் வீட்டில் சூரியனானவர் நட்பு வீடாக அமையப்பெற்று ஏழில் சூரியன் அமையப்பெற்றால் நல்ல ஒரு உயர்ந்த அந்தஸ்தான வாழ்க்கை. அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய வரனானவர், அதாவது பெண் என்றால் வரக்கூடிய ஆணானவர் நல்ல உயர்ந்த குலத்திலிருந்து உயர்ந்த அந்தஸ்திலிருந்து நல்ல கௌரவம், திருமணத்துக்கு பிறகு கணவரால் கௌரவங்கள், கணவருக்கு உறவினர்களால் நல்ல ஒரு கௌரவங்கள்லாம் இருக்கும். அதுபோல ஒரு ஆணின் ஜாதகத்தில் ஏழாம் வீட்டில் சூரியன் இருந்தால் வரக்கூடிய பெண்ணானவர் நல்ல பிரகாசமான நல்ல ஒரு முகலட்சணமும், அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு உயர்ந்த அந்தஸ்து, அதன் மூலமாக சமுதாயத்தில் ஒரு மரியாதை, மதிப்பு மரியாதையெல்லாம் ஏற்படக்கூடிய உன்னதமான அமைப்பானது சூரியனானவர் ஏழில் அமையப்பெற்றால் ஏற்படும். சூரியனானவர் நவகிரகங்களிலே ஒரு உன்னதமான கிரகமாகும், உயர்ந்த குலத்தை பற்றி வர்ணிக்கக்கூடிய கிரகமாகும். பொதுவாக ஏழில் அமையக்கூடிய சூரியனானவர் உங்களுக்கு பார்த்தீங்கன்றால் செவ்வாய் வீடான விருச்சிகத்தில் இருப்பது, மேஷத்தில் இருப்பது கூட கெடுதின்னு சொல்ல முடியாது, சின்ன சின்ன சோதனைகளோட அனுகூலத்தை கொடுக்கும். அதுபோல பார்த்தீங்கன்றால் ஏழாம் வீட்டில் சூரியன் அமைவது நல்ல உன்னதமான அமைப்பாகும். சில லக்னத்திற்கு மட்டும் ஏழில் சூரியன் இருந்தால் அவ்வளவு நல்லதுன்னு சொல்ல முடியாது. ஏனென்றால் இப்போ மேஷ லக்னத்திற்கு ஏழில் சூரியன் அமைப்பெற்றால் சூரியன் ஏழில் நீச்சம் பெறுவார். சூரியன் ஏழில் நீச்சம் பெறுவது அவ்வளவு நல்லதுன்னு சொல்ல முடியாது. அதுபோல கடக லக்னம் சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ஏழுல சூரியன் அமைப்பெற்றால் பகை வீடு என்பது நல்ல சனியோட வீடு என்பது அவ்வளவு நல்லதல்ல. அதே போல பார்த்தீங்கன்றால் துலா லக்னத்திற்கு சூரியன் பாதகாதிபதி என்ற காரணத்தினால ஏழுல சூரியன் அமைவது அவ்வளவு சிறப்பல்ல. மற்ற லக்னத்திற்காரங்களுக்கு ஏழுல சூரியன் அமைவது நல்ல ஒரு அனுகூலமான பலனை தான் தரும். மீண்டும் நாளை காலை சந்திக்கின்ற போது வேறு மற்ற கிரக அமைப்புகளால் ஏற்படக்கூடிய விளைவுகளை பற்றி உங்களிடம் தெளிவாக கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.